பரந்தூர் விமான நிலையம் என்பது நம்ம நிச்சயமா எல்லா விதத்திலும் ஒரு தேவையான விமான நிலையமாக அது இருக்கிறது என்பதை நான் சொல்வேன். இந்த விமான நிலையத்திற்கு தேவையான நிலங்களை கையகப்படுத்தக்கூடிய நடவடிக்கைகளை, அது பட்டா நிலங்களாக இருந்தாலும் அதே போல நம்முடைய அரசினுடைய புறம்போக்கு நிலங்களை கையகப்படுத்தக்கூடிய நடவடிக்கைகளை அரசு மேற்கொண்டிருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள், அந்த மக்களுக்கு பாதிக்காத வகையிலே மறு குடியமர்வை செய்வதற்கான நடவடிக்கைகள் அதையும் அரசாங்கம் இன்றைக்கு மேற்கொண்டிருக்கிறது. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன வளர்ச்சி ஒரு புறம் இருந்தாலும் கூட மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கூடாது என்பதிலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கவனமாக இருக்கிறார்கள். எனவே இந்த கிராமங்களில் பாதிப்படையக்கூடிய மக்களுக்கு சந்தை மதிப்பை விட அதிகமான ஒரு தொகை இழப்பீட்டுத் தொகை வழங்கினாலும் கூட அவருடைய மறு குடியமர்விலே அவர்களுக்கு வேண்டிய வாழ்வாதார வசதிகளை உருவாக்குவதிலே அரசாங்கம் அதில் மிகுந்த முனைப்பாக இருக்கு. அதே போல் அங்கே இருக்கக்கூடிய நீர்நிலைகள், அந்த நீர்நிலைகளையும் எந்த அளவிலே நாம் சீர் செய்ய முடியும், காப்பாற்ற முடியும் என்பதற்காக ஒரு உயர்மட்ட குழு அமைந்து அந்த நீர் மேலாண்மை செய்வதற்கு அந்த குழு தன்னுடைய பரிந்துரைகளை அளித்திருக்கிறது. அதை செயல்படுத்துவதற்காக ஒரு நிறுவனம் இப்போது அவங்க என்கேஜ் பண்ணியிருக்காங்க. அதோடு நம்முடைய நீர்வளத்துறையும் இணைந்து அந்த நடவடிக்கைகளை இப்போது மேற்கொண்டிருக்கிறோம். எனவே அந்த திட்டம் வருவது என்பது நம்முடைய ஒட்டுமொத்த பொருளாதாரத்திற்கும் மிக முக்கியமான ஒரு திட்டமாக இருக்கிறது என்பதையும் நான் இந்த செய்தியாளருடைய சந்திப்பின் வாயிலாக நான் தெரிவிக்க விரும்புகிறேன்.
இந்த ஏர்போர்ட் லீஸ் தான் தரோம்.
இதில் வந்து நம்ம பிபிபி மாடலில் போகலாம்னு ஒரு இது இருக்குது சார். அதுக்கான ஏற்கனவே நம்ம அதுக்கான இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் அவங்க சொல்லி இதை எந்த வகையில் செயல்படுத்தலாம் என்பதை குறித்து அரசாங்கம் பரிசீலித்து கொண்டு இப்போ தான் இதனுடைய பூர்வாங்க நடவடிக்கைகளை நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். எந்த மாதிரி இந்த திட்டங்களை நம்ம செயல்படுத்த முடியும் என்பதை குறித்து அரசாங்கத்தினுடைய அரசினுடைய தொழில்துறையினுடைய கவனத்திலே இருக்கு.
ஏற்கனவே நம்ம அப்பீல் பண்ணிக்கோங்க சார். தமிழ்நாட்டில் இருக்கிற ஏர்போர்ட்ஸ் வந்து ப்ரைவேடைஸ் பண்ணக்கூடாது.
இல்லை, அவங்க வந்து ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். அது அவங்க லேண்ட் கொடுக்குறதுல அவங்களுக்கான சில கன்சர்ன்ஸ் அதை சொல்லியிருக்கிறாங்க. அந்த கண்டிஷனோடு அவங்க போகும்போது பல இடங்கள் இப்போ கோயம்புத்தூர்லாம் நம்ம லேண்ட் அக்விசிஷன் போயிட்டதுக்கப்புறம் அது மேலும் விரிவுபடுத்த முடியாத ஒரு நிலை வந்தது. எனவே ஒன்றிய அரசினுடைய விமான போக்குவரத்து துறையோடு நாம் அதை பேசியிருக்கிறோம். அது நம்மளோட டிஸ்கஸ் பண்ணி செய்யுங்கன்னு அவங்ககிட்ட நம்ம சொல்லியிருக்கோம்.
இந்த அப்சல்யூட் நம்பர்ஸ்ல பார்க்கக்கூடாதுன்னு சொல்றது ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் தொடர்ந்து மத்திய அரசு நிதி தராத பட்சத்தில் நம்மளால இதை சஸ்டைன் பண்ண முடியுமா? அந்த கடனை சஸ்டைன் பண்ண முடியுமா? இன்னும் மேபி இன்னும் அனதர் 5, 4, 5 இயர்ஸ்க்கு நம்மள்ட்ட வரக்கூடிய நிதி வராத பட்சத்தில்
உங்களுடைய அந்த வரக்கூடிய அரசாங்கத்தினுடைய ஃபினான்ஷியல் ப்ரூடன்ஸ் சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம ரொம்ப ப்ரூடண்ட்டாக இருக்கிறதுனால தான் இந்த நிதி நிலைமை இவ்வளவு நெருக்கடியான ஒரு நிலைமை இருக்கிற போது கூட கடனை நாம் கட்டுக்குள்ளே வைத்திருக்கிறோம். நாம் அதிகமாக கடன் வாங்கலாம் என்று நிதிக்குழு நமக்கு அந்த ஒரு லிவரேஜ் கொடுத்திருந்தாலும் கூட நம்மளுடைய நிதி மேலாண்மையினுடைய காரணமாக நாம் வந்து மிக சிறப்பாக அதை கையாண்டிருக்கக்கூடிய காரணத்தால் தான் அந்த மேக்சிமம் லிமிட்டுக்கு போகாமல் நம்ம அதை அவங்க சொல்லியிருக்க ப்ரிஸ்கிரைப்டு லிமிட்டை விட குறைவாகவே நாம் கடன் வாங்கிட்டு இருக்கிறோம். எனவே எதிர்காலத்தில் வரக்கூடியதை ஒரு திறமையான நிதி நிர்வாகத்தின் மூலமாக, நிதி நுட்பத்தின் மூலமாக நம்ம செய்ய முடியும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி புதிய உத்திகளை நம்ம கையாளணும். இப்போ பப்ளிக் ஃபண்டு ட்ராக்கிங் சிஸ்டம்னு ஒன்று பண்ணுறோம். ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு எந்த நேரத்தில் நீங்கள் பணம் விடுவிக்கணும் என்பதை நீங்கள் உறுதி செய்து கொள்வீர்கள் என்று சொன்னால் தேவையற்ற வட்டி செலவுகளை உங்களால் குறைக்க முடியும். இது போன்ற ஒரு அரசினுடைய தொடர் சஸ்டைன்ட் எஃபோர்ட்ஸ் இருந்தது என்று சொன்னால் நிச்சயமாக அவற்றையெல்லாம் நாம் சமாளிக்கக்கூடிய ஒரு நிலையிலே அரசினுடைய நிதித்துறை.
இப்போ இந்த கிருஷ்ணகிரி ஓசூர் விமான நிலையத்து அவருடைய நிலைமை இப்போ எப்படி சார்?
அவங்க இப்போ கொடுத்துருக்கிறதுக்கான சைட் பார்த்துட்டு இருக்காங்க.
அனுமதி
அது ஏற்கனவே சொல்லியிருப்பதை போல் ஒரு நல்ல முன்னேற்றம் அதில் வந்திருக்கிறது. ஓசூர் ஒரு வளர்ந்து வரக்கூடிய மிகப்பெரிய நகரமாக இருக்கிறது. பெங்களூரை ஒட்டி அது இருக்கக்கூடிய காரணத்தால் மிகப்பெரிய அதுக்கு தொழில் வளர்ச்சி. இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் அண்டு EV electric vehicle மேனுஃபேக்சரிங்கில் போகக்கூடிய ஒரு பெரிய ஹப்பாக அது உருவாகி கொண்டு வந்திருக்கிறது. ஏகப்பட்ட பல்லாயிரக்கணக்கான பெண்களுக்கு வேலைவாய்ப்புகள் அங்கே உருவாகிறது. எனவே அதை மையப்படுத்தி ஒரு விமான நிலையம் வருவது ஒன்று பெங்களூருடைய நெரிசலையும் குறைக்கும், நம்மளுடைய தொழில் வளர்ச்சிக்கும் அது பெரிய அளவில் உதவி.
இல்லை, அங்கே மக்கள் எதுவும் எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி
எதுவும் சொல்லுது சார். ஏன் சார் உங்களுக்கு ஏதாவது ஆசையாக இருக்கா?
ஒரு தகவல்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை
இந்த ஃபர்னிச்சர் பார்க் என்ன?
சார். ஃபர்னிச்சர் பார்க்குக்கான நிலம் ஒதுக்கப்பட்டிருக்கு. 2-3 கம்பெனிகள் வந்து அதில் இன்ட்ரெஸ்ட் காமிச்சிருக்காங்க. இதுக்கு நடுவில் வந்து இப்போ ஒரு புதிய கார் தொழிற்சாலை ஒன்று அங்கே அமைப்பதற்கு அந்த நிலங்கள் அங்கே சிப்காட்டில் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இப்போ தென்மண்டலங்களில் வரக்கூடிய தொழில் முதலீடுகளை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த புதிய ஹைட்ரஜன் சார்ந்து இருக்கக்கூடிய நம்முடைய எரிசக்தியை உருவாக்குவதற்கு நம்ம பார்த்துருக்கோம். சூரிய வெளி மின்சாரத்தை உருவாக்குவதற்கு நம்ம பெரிய ஹப்பாக அங்கே வந்துட்டு இருக்கு.
சார், அதிமுக கொண்டு வந்த அனைத்து திட்டங்களையும் திமுக அரசு முடக்கிவிட்டது. உதாரணத்துக்கு தாலிக்கு தங்கம் திட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
இதுக்கு ஏற்கனவே பல இடங்கள்ல நம்ம விளக்கம் சொல்லி சொல்லி நாங்கள் அலுத்து போயிட்டோம் சார். அந்த திட்டத்தை யாருமே முடக்கலை. இந்த திட்டத்தை ஏன் முடக்கலை? அவங்க ஏன் அதில் எத்தனை லட்சம் பேருக்கு அதை வச்சுட்டு போயிட்டாங்க? அவங்க கொடுக்கணும்னு ஆசைப்பட்டிருந்தாங்கன்னா அந்த திட்டம் அவங்ககிட்ட இருக்கும்போதே எல்லா அப்ளிகேஷனையும் அவங்க கொடுத்துருக்கலாம். ஆனால் அவங்க யாருக்கும் அவங்க ஆட்சியில் வந்திருக்கக்கூடிய அப்ளிகேஷன்ஸுக்கு எதுக்குமே கொடுக்காம நிறைய அப்ளிகேஷன் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான அப்ளிகேஷனுக்கு அவங்க கொடுக்காம வைத்து விட்டு இன்றைக்கு எங்களை சொல்லுகிறார்கள். அதிலே வந்து பார்த்தீங்கன்னா மற்ற திட்டங்கள்ல எல்லாம் இருக்கக்கூடிய அது அந்த தாலிக்கு தங்கம் வழங்கக்கூடிய திட்டம் அது இன்னும் நடைமுறையில் இருக்குது. இவங்க நிலுவையில் வச்சுட்டு போனதை திருப்பி கொடுக்க முடியாதவர்கள் இன்றைக்கு எங்களை குற்றம் சொல்கிறார்கள். அது மிக சிறந்த வகையிலே இன்னொருத்தருக்கு உண்மையிலேயே அந்த பெண்களுக்கு கல்விக்கு பயன்படக்கூடிய வகையிலே அந்த புதுமை பெண் திட்டத்தின் செயல்படும்.
இது டான்ஜெட்கோ டாரிஃப் வந்து 2-3 முறை ஏற்றிருக்காங்க. ஏற்றுற பின்னாலையும் இன்னும் கடன் வந்து குறையலை அப்படின்றாங்களே.
இல்லை சார், கடன்றது நீங்கள் டாரிஃபை எந்த அளவுக்கு தான் சொல்கிறோம்ல சார், மக்களுடைய சுமையையும் நம்ம பார்க்கணும் இல்லையா? ஒரு நல்ல அரசாங்கம் வந்து எல்லாம் உடனே ஒரே நாளில் எல்லாத்தையும் முடிச்சிடலாம், ஒரே நாளில் ஒரு குவாண்டம் ஜம்ப் கொடுக்கறதுன்றது முடியாது. மக்களுடைய எந்த அளவில் இருக்கிறாங்க, எந்த அளவுக்கு பண்ண முடியும், பக்கத்து மாநிலங்களில் என்ன வருது, நம்ம எவ்வளோ தூரம் பிடிக்கும், நம்முடைய தொழில் எப்படி சார்ந்திருக்கிறது, எந்த அளவில் நம்ம அவங்களால அந்த டாரிஃபை கூட்ட முடியுன்றதுக்கு ஒரு கணக்கு இருக்குது. அது மக்கள் பாதிக்காத அளவில் செய்ய வேண்டிய பொறுப்பும் அரசாங்கத்துக்கும் இருக்கிறது, மின்சார வாரியத்துக்கும் இருக்கிறது. அதை பொறுத்த மட்டும் அந்த ரெகுலேட்டரி அத்தாரிட்டி தான் அதை நம்மளுடைய இதை வச்சு அது பண்ண வேண்டியது. அது நிர்ணயிக்கக்கூடிய பொறுப்பு அது ரெகுலேட்டரி அத்தாரிட்டிக்கு.